வணக்கம், தாமிரபரணி சிலம்பம் மற்றும் தற்காப்பு பயிற்சி பள்ளியிலிருந்து ராஜா. அது பார்த்தீங்கன்னா நம்ம சிலம்பத்தில் கூடிய ஆயுத முறை பயிற்சிகளுக்கான நம்ம ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வருகிற ஜூலை பத்தாம் தேதி வருகிற பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆன்லைன் வகுப்பு தொடங்க போகிறோம். அதாவது ஆயுத பயிற்சிக்கான ஆன்லைன் வகுப்பு தொடங்க போகிறோம். இந்த ஆயுத பயிற்சி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நடக்குது. ஏற்கனவே நம்ம நடத்திட்டு இருக்கிறோம், தெரிஞ்சிருக்கும். அந்த மூணு மாத பயிற்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தை இரண்டு நாள் பயிற்சி நடக்கும். வாரத்தை இரண்டு நாள் பயிற்சியில இருக்கிற சிலம்பத்தில் கூடிய ஆயுத பயிற்சிகள் ஃபுல்லாக நம்ம கற்றுக் கொடுத்துருவோம். அது எந்தெந்த வகை ஆயுதம் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் கூடிய கம்பிற்கான பயிற்சி மட்டும் தவிர்த்து பிற ஆயுதங்களான ஒற்றை வாள், இரட்டை வாள், அதுக்கப்புறம் மான் கொம்பு பயிற்சி, அதுக்கப்புறம் வாழ்க்கையிடம் பயிற்சி, சூரிக்கத்தி, கோடாரி, வேல்கம்பு, மான் கொம்பு, இந்த மாதிரியான எல்லா ஆயுத பயிற்சியும் நம்ம இதில் கொடுக்க போகிறோம். இந்த மூன்று மாத ஆயுத பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் கூடிய ஆயுத முறைகள் எல்லாமே நீங்க தனித்துவமாக கற்றுக்க முடியும். அவ்வளோத்தையும் உண்மை தன்மையை கற்றுக்க முடியும். அதனால நீங்க உண்மை தன்மையை கற்றுக்கிட்டு உண்மையாக கற்றுக் கொடுக்குறது முறையா இருக்கும். அப்படி கற்றுக் கொடுங்க. இந்த மூணு மாத ஆயுத பயிற்சி வகுப்பு நீங்களும் கலந்து கொண்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருப்போம், நம்பருக்கு தொடர்பு வந்து பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த ஆயுத பயிற்சி வகுப்பை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. தொடர்ந்து பயணிப்பேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க சிலம்பம்.